ஆனா சார், இல்ல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, மூன்றாவது அணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜன்சுராஜ் கட்சியுமே வந்து இதுல முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ணுது. ஒருவேளை அவங்க எதிர்கட்சிகளினுடைய ஓட்டுகள், குறிப்பா ஆளுங்கட்சியிலிருந்து போகக்கூடிய அதிருப்தி ஓட்டுகளை அவங்க அறுவடை பண்றதன் மூலமாக பாஜக, குறிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இன்னும் அவங்க வெற்றி பெறல. ஸோ இப்போ ஜன்சுராஜ் யாரை அஃபெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரிசல்ட் வந்த பிறகுதான் தெரியும். பட் நீங்க வழக்கமா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்சுராஜ் இது போன்ற இந்த தேர்ட் பார்ட்டிஸா வராங்கல்ல, இவங்க ரெண்டு பேரையுமே ஈக்குவலா ஹர்ட் பண்ணுவாங்க. பட் யாருக்கு வந்து ஹர்ட் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறது தான். நீங்க வந்து பாஜகவை பெருசா ஹர்ட் பண்றாரா இல்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் ஹர்ட் பண்றாராங்கிறத வந்து நீங்க எடுத்துதான் பார்க்கணும். ஆனா நிறைய கருத்து கணிப்புகள் வந்து அவருடைய பிரசாந்த் கிஷோரனுடைய ஜன்ஸ்வராஜ் கட்சிக்கு வந்து 15%லாம் கொடுக்குறாங்க. 15% அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பர்சன்டேஜ், மிகப்பெரிய பர்சன்டேஜ். பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் விஜய் போன்றோ ரஜினிகாந்த் போன்றோ எம்ஜிஆர் போன்றோ நடிகர் அல்ல, எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு நபர் அல்ல. அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவ்வளவுதான். ஒரு பாலிட்டிஷியனுக்கும் கீழே இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர் அவர். அவர் ஒன்றும் ஒரு பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. பட் அப்படிப்பட்ட ஒருவருக்கு கிட்டத்தட்ட 10% இருந்து 15% வாக்குகள் முதல் தேர்தலில் வருதுன்னா அது உண்மையிலே பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். அது வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நிறைய இப்போ விஜய் போன்றவர்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
Jayachandran Textile, now at Keelkattalai.